மேசராசி அன்பர்களே, குரு பகவானுடைய வக்ர காலகட்டம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்கள் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மேசராசி என்பதற்கு குரு பகவான் யாருன்னா ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவனான அந்த குரு பகவான் ரிஷபமனையில், அதாவது உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல இப்ப வக்ர நிலையில செயல்பட்டு போகிறார். அப்போ குரு வக்ர நிலையில் செயல்படும் போது என்ன செய்ய போகிறது? அப்போ ரெண்டாம் இடத்தில் குரு வரும்போதே குடும்பத்தை அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, ஆனா இதுவரைக்கும் எனக்கு குடும்பம் அமைக்கவே இல்லையே, குடும்பத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலகட்டத்தில், வக்ரம் அப்படிங்கிறது என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. இப்போ இதுவரைக்கும் குடும்பம் அமைக்க முடியாதவர்கள் இப்போ குடும்பத்தை அமைக்கப் போகிறீர்கள். அதாவது உங்களுக்கு திருமணம் ஆகப் போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் நன்றாக இருக்க போகிறது. அதாவது குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்ய போகிறீர்கள். குடும்பத்தில் உள்ள நபர்கள், அதாவது உங்க சகோதரர் அல்லது சகோதரிகளுக்கு ஒரு சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம். அதாவது கணவன் ஒரு இடத்துல வேலை பார்க்கிறாரு, மனைவி ஒரு இடத்துல வேலை பார்க்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு கடந்த ஆறு மாதங்களாக முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது முடியாமல் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்கள் இப்போ ஒன்றிணைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். குடும்பத்தில் பிரிவு இருந்தவர்கள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டுக்கொண்டு சச்சரவோடு இருந்து கொண்டிருந்தவர்கள் இப்போ ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டது இந்த வக்ர காலகட்டத்தில். அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது. தனத்தை ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கும்போது தனம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பல்லவா? ஆனா இன்னும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு எனக்கு தொழில் நன்றாக இருக்கிறது, வேலையில் இருக்கிற, ஆனா பணம் நிற்க மாட்டேங்குது, செலவாகி கொண்டே இருக்கிறது, ஒரு சேமிப்பு இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் தனம் பெருகப் போகிறது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் உங்க வாக்கை யாருமே மதிக்கல, அதாவது வாக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ உங்க வாக்கு ஸ்தானாதிபதி வலுப்பெறப் போகிறார். அப்போ உங்க வாக்கு வன்மை வலுப்பட போகிறது. உங்க பேச்சை நாலு பேர் கேட்க போகிறார்கள். இதுவரைக்கும் உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்க பேச்சு கேட்கலங்கிற கூட இருந்தவர்கள் கூட இப்ப கேட்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்ப குடும்பம் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அந்த குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை பார்க்கிறார். அப்ப கடனால சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன், கடந்த ஆறு மாத காலமாக கடனை அடைக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த நூத்தி பதினாறு நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் கடனுக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு வீடு கட்டணும், அது கடன் கிடைக்குமா, ஒரு வங்கியில் அப்ளை பண்ணியிருக்கேன்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான கடனும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. எதிரி தொல்லைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு ஆறு மாச காலமாக எனக்கு எதிரி தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல எதிரியா இருக்கு, எதை எதை செய்தாலும் எதையாவது ஒரு தடங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, வேலை மாறிடலாங்கிற அந்த எண்ணம் கூட கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அந்த எதிரி தொல்லைகள் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எதிரிகள் உங்களை விட்டு ஒழிய போகிறது, அல்லது எதிரிகள் உங்கள், அதாவது நீங்க அங்க விட்டு வெளியில போக போறீங்களா, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்க போகிறது. இதுவரைக்கு தீர்வு இல்லாத உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தீர்வு கொடுக்கவில்லை, உடல்நலத்திலேயே பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது, மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கன்னா இப்போ தீர்வு கிடைக்கக்கூடிய இந்த நூத்தி பதினாறு நாட்கள்ல இதுவரைக்கும் ஒரு நல்ல ஆஸ்பத்திரி, நல்ல டாக்டர் கிடைக்காமல் கூட இருந்திருக்கலாம், அதுக்கு தீர்வு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு தீர்வு நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கடன் விஷயத்திலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, அதே சமயத்தில் வழக்கு சார்ந்த விஷயத்தில் நிலுவையில் இருக்கிறது. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க அல்லவா, அப்ப ஒரு தீர்வு கிடைச்சிருக்கணும் அல்லவா. இப்ப இதுவரைக்கும் தீர்வு கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. வழக்கு ஒன்று சாதகமாக அமையலாம், அல்லது தீர்வு கிடைத்துவிடும், அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதற்கு பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு அங்கிறது நிச்சயமாக கிட்டும். அதே சமயத்தில் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது அந்த எட்டாம் இடத்துல இருக்கு. அப்போ ரொம்ப நாளாக இந்த மேசராசி என்பவர்கள் நான் வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த வக்ர காலத்தில் அந்த திடீர் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக, என கடந்த ஆறு மாதமாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற வெளிநாடு போகணும்னா இந்த நூற்றி பதினாறு நாட்களில் நினைத்தது சாதிக்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே சமயத்தில் கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகலை, அதாவது எங்கேயோ ஒரு இடத்துல போய் லாக் ஆயிருந்தது, அந்த பணம் திரும்பி வரல அப்படின்னு ஆதங்கப்பட்டு கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த நூத்தி பதினாறு நாட்கள்ல அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பணம் சார்ந்த விஷயத்தில் அழுத்தம் பிரஷரோடு இருந்தவர்களுக்கு அதிலிருந்து முற்றிலும் விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அந்த குருவின் பார்வை பத்தாம் இடத்தின் மீது பதிகிறது. பத்தில் குரு பார்த்தால் என்ன சொல்லுவாங்க, பதவி மாற்றம் கிடைக்கும் அப்படின்பாங்க. ஆனால் இதுவரைக்கும் நான் மாறவே இல்லை, மாற்றமே கிடைக்கல, மாற்றத்தை நோக்கி நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டம், இந்த வக்ர காலகட்டத்தில் மாறுதல் என்பது நிச்சயமாக நடக்கும். என்ன மாற்றம், எந்த மாற்றமாக வேணா இருக்கலாம். ஒன்று, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து வேற வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பும் இருக்கிறது, அல்லது இருக்கின்ற இடத்திலேயே துறை மாற்றம் இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது, அல்லது பதவி உயர்வு, அதாவது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒரு ஸ்டெப் மேலே போய் ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, அல்லது நான் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சிருந்தேன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சேஞ்ச் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கிறது, அல்லது நான் சொந்த ஊர்லேயே சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் நான் இருக்கிறேங்கிறவங்க இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய, அதர் ஸ்டேட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அப்ப இடம் மாற்றம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மேசராசி என்பவர்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய எதிர்பாராத விதத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், ஏன்னா பாக்கியஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு பகவான். அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலை என்று ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டிருந்தவர்கள், ஏன்னா குருங்கிறது குழந்தை காரகன் அல்லவா. இந்த மேசராசி என்பவர்களுக்கு குழந்தை கிடைக்கல, குழந்தைக்காக எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு, எத்தனையோ முயற்சிகள், எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்த இந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்கள் இந்த வக்ர காலகட்டத்தில் குழந்தை பேறு, குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகள் கொடுக்கும், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த அத்தனை அம்சங்களும் சிறப்பாக இருக்கு. வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் அல்லவா தகப்பன் அல்லவா. அப்ப தகப்பன் மூலமாக அல்லது தகப்பனால ஒரு கருத்து வேறுபாடு அல்லது ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை பிரிவினையில் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் நல்லது நன்மை கொடுக்கக்கூடிய தன்மை என்பது சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் செய்யாத குற்றங்களுக்காக ஒரு தண்டனை அனுபவித்து கொண்டு சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, ஒரு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது, அதாவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகர் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அல்லது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபடுவது, அங்கே ஒரு இரண்டரை மணி நேரம் அமர்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, என்ன செயல்படுத்த நினைக்கிறீர்களோ அதை வழிபடுவது, அதை நினைத்து வழிபடுவது உத்தமம். அல்லது அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா ஒரு சிவபெருமான் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நிச்சயமாக இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கி கொடுக்கும்.